கவிதா, கொஞ்சம் நில்லு. நேற்று நீ சொன்ன முயலரசன் பாடம் ரொம்ப எனக்கு அழகாக புரிஞ்சிச்சு. இன்னைக்கு அடுத்த பாடம் பார்க்கலாமா? ஓ, பார்க்கலாமே சீதா. அடுத்து பாடம் ஏழு, வெற்றி வேற்கை. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளும் படிக்கலாம். பாடம் ஏழு, வெற்றி வேற்கை. உட்கருத்து: உதவியால் பெரும் நன்மை. பாடல்: தெள்ளிய ஆலின் சிறு பழத்து ஒரு விதை தென்னீர் கயத்து சிறுமீன் சினையினும் நுண்ணிதே ஆயினும் அண்ணல் யானை அணிதேர் புரவி ஆள்பெரும் படையொடு மன்னர்க்கு இருக்க நிழலாகுமே. பாடியவர் அதிவீரராம பாண்டியர். கவிதா, இந்த வெற்றி வேற்கை பாடல் நல்லா இருக்கு. ஆனால் இதுக்கு பொருள் சொல்ல முடியுமா? ஓ சீதா, கண்டிப்பாக சொல்கிறேன். சரி, உனக்கு ஆலமரம் தெரியுமா? ம், ஆலமரம்னா பேனியன் ட்ரீ தானே? ஆ, நல்லா தெரியுமே. கரெக்ட் சீதா, ஆலமரம்னா பேனியன் ட்ரீ தான். சரி, இந்த ஆலமரத்தின் விதை பார்த்துருக்கியா? அது எப்படி இருக்கும்? ஆலமரத்தின் விதை ரொம்ப சிறுசாக இருக்கும். அதுக்கு என்ன இப்போ? ஆமாம் சீதா, நீ சொல்றது கரெக்டா. ஆலமரத்தின் விதை ரொம்ப சிறியதாக இருக்கும். இப்பொழுது நம்ம பொருள் அறிவோம். பழமையான ஆலமரத்தில் உள்ள சிறு பழத்தின் ஒரு விதையானது தெளிந்த நீருள்ள குளத்தின் சிறிய மீனின் முட்டையை விட சிறியதாகும். அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம ஆலமரத்தின் விதையே ரொம்ப சிறுசாக இருக்கும். அது எப்படி இருக்கும்னு கம்பேர் பண்ணீங்க அப்படின்னா அந்த மீன் முட்டையை விட ரொம்ப சிறுசாக இருக்கும். அந்த சிறிய விதை என்ன பண்ணும்? பெரிய ஆலமரமாக வளர்ந்து நிற்கும் பொழுது அம்மரத்தின் நிழலில் யானைப்படை, தேர்ப்படை, குதிரைப்படை, காலாட்படை ஆகியவற்றோடு மன்னனும் மற்றவர்களும் தங்க முடியும். அதுபோல நீங்கள் செய்யும் உதவி சிறியதாக இருப்பினும் அது மற்றவர்களுக்கு மிகப்பெரிய பயனை தரும். இப்பொழுது புரிஞ்சா உங்களுக்கு இந்த கான்செப்ட்? எஸ் கவிதா, எனக்கு இந்த கான்செப்ட் புரிஞ்சிருச்சு. அதாவது ஆலமரத்தின் விதையே ரொம்ப சிறுசாக இருக்கும். அந்த விதை எப்படி இருக்குது அப்படின்னா மீனின் முட்டையை விட ரொம்ப சிறுசாக இருக்குது. இப்போ அந்த விதை பெரிய ஆலமரமாக வளர்ந்து நிற்கும் போது அம்மரத்தின் நிழல்ல யானைப்படை, தேர்ப்படை, குதிரைப்படை, காலாட்படை எல்லா மன்னர்களும் எல்லா மற்ற அரசர்களும் அந்த நிழல்ல தங்க முடியும். அதுபோல் நம்ம செய்கிற சின்ன உதவியாக இருப்பினும் அது மற்றவர்களுக்கும் மிகப்பெரிய பயனை தரும். நான் சொல்கிறது கரெக்டாக Kavitha? Yes, you are very correct Sita. உனக்கே புரிஞ்சிருச்சு, அப்போ கிளாஸுக்கே இன்னும் நல்லா புரியும். ஓய் கவிதா.
சும்மா சொன்னேன் Sita, you are my best friend. வா, மறுபடியும் இந்த பாடலை பார்க்கலாம். வெற்றி வேற்கை உதவியால் பெறும் நன்மை. தெல்லிய ஆளின் சிறு பழத்து ஒரு விதை தென்னீர் கயத்து சிறுமீன் சினையினும் நுண்ணிதே ஆயினும் அண்ணல் யானை அணிதேர் புரவி ஆள்பெரும் படையொடு மன்னர்க்கு இருக்க நிழலாகுமே. இந்த பாடலை பாடியவர் அதி வீரராம பாண்டியர். சீதா, நம்ம இந்த வெற்றி வேற்கை பாடல் படிக்கும்போது நமக்கு ஒரு திருக்குறள் ஞாபகம் வரும். அது என்னன்னு சொல்லு. ம், எனக்கு ஞாபகம் வரலையே கவிதா, நீ சொல்லிடே. ம், நான் சொல்கிறேன். காலத்தினார் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மான பெரிது. Super Kavitha, you are very correct. சரி கவிதா, எனக்கு ரொம்ப நல்லா புரிஞ்சிடுச்சு. மிக்க நன்றி. Welcome Sita. Hello my dear friends, உங்களுக்கும் சீதா மாதிரி நல்லா புரிஞ்சிருக்குன்னு தோணுது. நாளைக்கு பாடம் எட்டு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.